தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. பெயர் சொல்லி எங்களை அழைக்கிற தெய்வமே இறைவா, உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை புகழுகிறோம் ஐயா, உம் பெயரை உயர்த்துகிறோம். உம்முடைய நன்மைத்தனங்கள் ஆசீர்வாதம் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் சூழ்ந்திருக்க, கட்டி எழுப்ப, பாதுகாக்க எல்லா நிலையிலும் உற்சாகப்படுத்துகிறீரே, நன்றி. எங்கள் வாழ்வை உயர்த்துகிறீரே, நன்றி. வல்லமையிலே இரக்கத்திலே நாங்கள் நிறைவடைய செய்கிறீரே, நன்றி அப்பா. நற்செய்தியாளரான திருத்தூதர் தூய மத்தேயுவின் பெருவிழாவிலே நாங்கள் ஒவ்வொருவரும் உம்மை பின்பற்றிய மத்தேயுவின் வாழ்வை வாழச் செய்வீராக. சுங்கச்சாவடியில் அமர்ந்திருந்த நிலைமைகள், பணத்தின் மீதான பற்றான நிலைமைகள் எங்கள் வாழ்விலே எங்கள் குடும்பத்திலே நீங்குவதாக, மாற்றமடைவதாக, ஆசீர்வாதம் தேடி வருவதாக. எங்கள் உள்ளங்கள் எங்கள் இல்லங்கள் உம்முடைய அன்பினால் நிரப்பப்படுவதாக. உம்முடைய ஆசீர்வாதத்தின் ஆற்றல் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் உறுதிப்படுத்துவதாக. நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய அன்பை சுமந்தவர்கள் என்று அறிக்கையிட எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் பொறுப்பெடுங்க அப்பா. இந்த நாளின் எல்லா தேவைகளையும் எல்லா திட்டங்களையும் சந்திங்க. புனிதர்கள் மறை சாட்சிகள். இன்றைய நாளின் புனிதராகிய திருத்தூதர் மத்தேயு எங்களுக்காக பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.